பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்ன பார்க்கலாம். இங்கே எப்பயும் போல் காலையில் வாக்கிங் போயிட்டு வந்த பாண்டியனும் பேப்பர் படிச்சுட்ருக்காரு. அந்த சமயம் அரசி படிக்காமல் பாண்டியனோட ஐம்பதாவது பிறந்த நாளைக்கு பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டு அங்கே ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு எல்லாத்தையுமே பார்த்து சந்தோஷமாக பார்த்துட்ருக்காங்க. அதை பார்த்த உடனே பாண்டியன் கேட்குறாரு, ஏன்பா அரசி காலையில் எந்திரிச்சு படிக்காமல் இப்படி என்னப்பா ஃபோனையே பார்த்துட்ருக்கேன்னு கேட்க, அதுக்கு உடனே அரசியும், அப்பா நான் வேறு எதையும் பார்க்கலப்பா, நம்ம ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கேன். அன்னைக்கு கோயிலுக்கு போய் உங்கள் பிறந்த நாளைக்கு நம்ம எல்லாரும் ஒன்றா உட்காந்து ஃபோட்டோ எடுத்தோம்ல, அதையெல்லாம் எம்புட்டு அழகாக இருக்குது தெரியுமா, அதை தான்ப்பா பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாண்டியனும் அதை கொஞ்சம் காட்டுப்பா, நானும் பார்க்கவே இல்லைல்ல அப்படின்னு சொல்ல, அரசி தன்னுடைய அரசையும் தன்னுடைய ஃபோனில் இருந்த குடும்ப ஃபோட்டோ எல்லாத்தையுமே காட்டிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த பாண்டியன் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இதே மாதிரி நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக எப்பயுமே இப்படியே இருந்தால் நல்லா இருக்கும்லப்பா, அப்படி அதுக்காக நீ நல்லா படிக்கணும்ப்பா அரசி, இப்படியே ஃபோனை பார்த்துட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது. அங்கே பாரு உன் ராஜி அண்ணி எப்படி நல்லா படிக்கிறான்னுட்டு, எக்ஸாம் வேற வரப்போகுது, நீ படிக்காமல் இருந்தேன்னு வையேன், நான் நினச்ச மாதிரி ஒரு பெரிய பதவிக்கு உன்னால் போக முடியாது அரசி, அப்பா நினச்ச மாதிரி நீ சாதிச்சு காட்டணும்ல, அதுக்கு நீ நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது உடனே கோமதி சொல்கிறாங்க, நல்லா அவளுக்கு கேட்குற மாதிரி சொல்லுங்க, எப்போ பார்த்தாலும் ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கா, கொஞ்சம் சமையலுக்கு எனக்கு உதவி செய்யணும்னு கூப்பிட்டா கூட அதெல்லாம் உதவி செய்ய முடியாது, படிக்கணும்னு சொல்லிட்டு போயிடுறா, ஆனால் ஒழுங்காக படிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்த மீனா, ராஜி, தங்கமயில்னு எல்லாருமே அங்கே நிற்கிறாங்க. உடனே இங்கே மீனா சொல்கிறாங்க, மாமா அதெல்லாம் கவலைப்படாதீங்க, அரசி நல்லாவே படித்து நல்ல மார்க் வாங்க போகிறா பாருங்க, நீங்கள் நினச்ச மாதிரியே அவள் ஒரு கவர்மெண்ட் வேலையில் சேர தான் போகிறா மாமா, நீங்கள் கவலைப்படாதீங்க மாமான்னு சொல்லும்போது இங்கே தங்கமயிலும் சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, ஏப்பா அரசி, இங்கே நம்ம வீட்டில் நிறையா படித்ததுன்னா அது நம்ம தங்கமயில் தான். அப்படி இருக்கும்போது உனக்கு ஏதாவது பாடத்தில் சந்தேகம் இருந்தால் தங்கமயில் கிட்டேயோ மீனா கிட்ட இல்லை ராஜி கிட்டேன்னு கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டியதானப்பா. அதுலேயும் தங்கமயில் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு அங்கே சும்மா இருக்கும்போது உனக்கு ஏதாவது புரியலன்னா பாடத்தை ஏதாவது சந்தேகம் இருந்தால் நம்ம தங்கமயில் கிட்டேயே கேட்டேன்னா அவள் சொல்லிக் கொடுப்பாள் அப்படின்னு சொல்லவும் தங்கமயில் அப்படியே பயந்து போயிடுறாங்க. என்னது இது மாமா காலேஜ் பாடத்தெல்லாம் என்ன சொல்லி கொடுக்க சொல்கிறாங்க, இங்கே ராஜி சின்ன பசங்களுக்கு டியூஷன் எடுக்கிறதுக்கு என்னை கூப்பிட்டப்பவே என்னால் அவங்களுக்கெல்லாம் டியூஷன் எடுக்க முடியாது, சரியாக எனக்கு படிப்பை பற்றி ஒன்றுமே தெரியாதுன்னு பயந்து போன நான் எப்படி காலேஜ் பாடத்தெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியும், காலேஜ் பக்கம் நான் போனதே இல்லை. அப்படி இருக்கும்போது எங்கள் மாமா இப்படி சொல்கிறத பார்த்தா அரசி அதுக்கப்புறம் அவளுக்கு இருக்க பாடத்தில் இருக்க சந்தேகத்தெல்லாம் என்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டா, நான் படிக்கவே இல்லைன்ற விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வந்துடுமே அப்படின்னு நினச்ச தங்கமயிலும் சிரிச்சுக்கிட்டே, மாமா, நான் பாட புத்தகத்தில் பாடத்தெல்லாம் படித்து ரொம்ப வருஷம் ஆகுது மாமா. அது மட்டும் இல்லாமல் காலேஜ் பாடத்தில் எனக்கு இப்போதைக்கு டவுட்டை கேட்டால் கூட சரியாக சொல்லிக் கொடுக்க முடியுமோ சொல்லிக் கொடுக்க முடியாதோ தெரியாது. ஆனால் ராஜி நல்லா படிக்கிற பிள்ளை. அந்த ராஜிக்கிட்ட ஏதாவது சந்தேகம் இருந்தால் அரசி கேட்டான்னு வைங்களேன், நல்லா சொல்லிக் கொடுப்பா. அது மட்டும் இல்லாமல் ராஜி தான் அவள் கிளாஸ்லேயே முதல் மாணவியாமே. ராஜி நல்லா புத்திசாலியும் கூட. அரசி, உனக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்கிட்ட கேட்குறத விட நீ ராஜிக்கிட்ட கேட்டாதான் நீ இன்னும் அதிகமாக மார்க் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே மீனாவுக்கு சந்தேகம் வருது தங்கமயில் மேலே. இந்த அக்கா எதை கேட்டாலும் இப்படி தான் சொல்கிறாங்க. படிப்பை பற்றி பேசினாலும் பயந்துக்கிட்டு அதுக்கு ஒரு ஒரு பதில் சொல்கிறாங்க. ஐடி கார்டை கேட்டாலும் அதுக்கு பயந்துக்கிட்டு ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒன்றுமே புரியல. இந்த அக்கா உண்மையாகவே படிச்சிருக்காங்களா என்ன ஏதுன்னு இந்த தங்கமயில் அக்கா மேலே வர வர எனக்கு சந்தேகம் அதிகமாயிட்டே போகுது அப்படின்னு நினைக்கிறாங்க மீனாவும். இங்கே ராஜி சொல்கிறாங்க பாண்டியன் கிட்ட, மாமா அரசிக்கு நானே சொல்லித்தரேன் மாமா. அரசி, உனக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீ என்கிட்டயே கேளு. அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஏதாவது புரியலனாலும் என்கிட்ட வா, இந்த பாடத்தெல்லாம் நானே சொல்லித்தரேன் சரியா? நீயும் நிறைய மார்க் வாங்கணும். மீனா அக்கா மீனா அக்கா மாதிரியே நீயும் ஒரு நல்ல வேலைக்கு போனால் மாமாவுக்கு தானே பெருமையாக இருக்கும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, இந்த அரசி படித்தாலும் சரி படிக்கலனாலும் சரி வீட்டு வேலையவாவது ஒழுங்காக கற்றுக்க சொல்லுங்க. அப்போ தான் போகிற வீட்டில் நமக்கு இவளால் மரியாதை கிடைக்கும். வர வர இந்த அரசி வீட்டு வேலையை செய்கிறதுக்கே ரொம்ப தயங்கிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாண்டியனும், என் பொண்ணு படித்து ஒரு பெரிய பதவிக்கு போக போகிறா, அப்புறமா அவள் வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கலாம் கோமதி. அவள் அரசி வீட்டு வேலையை பார்க்கலனாலும் பரவாயில்ல, படித்து நிறைய மார்க் வாங்கினா அதுவே போதும் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே அரசியும், ஆமாம்மா இப்போவே கல்யாணத்தை பற்றிலாம் பேசாதீங்க, நான் இன்னும் நிறைய படிக்கணும், பெரிய பெரிய வேலைக்கெல்லாம் போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும், அப்பா கிட்ட அந்த பணத்தெல்லாம் கொடுத்து நான் சந்தோஷம் பண்ணணுமா, அதுக்கப்புறம் தான் கல்யாணத்தை பற்றிலாம் யோசிக்கணும் சரியா அப்படின்னு பேச, இங்கே தான் அப்பா மேலேயும் அம்மா மேலேயும் ரொம்பவே பாசம் வச்சிருக்கிறதுனால அரசியை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு பாண்டியன். வீட்டில் இருக்க அரசி கதிர்கிட்டையும் செந்தில்கிட்டையும் ரொம்பவே சந்தோஷமாக வாசலில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே தூரமாக நின்று குமாரும் சக்திவேலும் பார்க்குறாரு. உடனே சக்திவேல் குமார்கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா அந்த அரசி எவ்வளோ சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கான்னுட்டு. அது மட்டும் இல்லாமல் உனக்கும் தான் தங்கச்சி இருந்தா ராஜி நம்ம பேச்சை மீறி நம்மளை அவமானப்படுத்திட்டு அந்த வீட்டுக்கு வாழ போய் இப்போ அந்த வீட்டுக்கு சப்போர்ட்டாக இருந்துட்டுருக்கா. அந்த அரசியை மட்டும் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வையி, அந்த பாண்டியனோட குடும்பத்தை அவமானப்படுத்துறது மட்டும் இல்லாமல் பாண்டியனை தலை குனிய வச்சிடலாம். அந்த பாண்டியன் நமக்கு தெரியணும்னு அவன் சொந்த பந்தத்தோடு அந்த கோயிலுக்கு வந்து நம்மளை பார்த்து என்ன பேச்சு பேசினா, என் பசங்க எல்லாருக்குமே நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன், எனக்கு இப்போ யாருமே இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது, எனக்கு என் மருமகள்க மகன்கன்னுட்டு எனக்குன்னு ஒரு பெரிய குடும்பமே இருக்குது. ஆனால் என்னை பற்றி பேசுகிற அந்த குமாருக்கு தான் இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்குதுன்னு சொல்லி உன்னையும் நம்ம குடும்பத்தையும் பற்றி எவ்வளோ ஏளனமாக பேசினா அந்த பாண்டியன். இந்த பாண்டியனை எப்படியாவது ஏதாவது செய்யணும்னா அப்போ நீ இந்த அரசியை கல்யாணம் பண்ணியே ஆகணும். நீ வேண்டான்னு சொன்னாலும் அந்த அரசி கூட நீ வாழ போகிறதில்ல, அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கோ. அதுக்கப்புறமா அந்த அரசியை வச்சு பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரையுமே என்ன செய்ய போறேன்னு பாரு குமார் அப்படின்னு சொல்லும்போது இங்கே குமார் யோசிக்கிறாரு, நமக்கும் சரியாக கல்யாணம் ஆகாமல் எல்லாமே தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு, சரியான வரனும் கிடைக்க மாட்டேங்குது. அப்பா சொன்னபடி கேட்டாதான் இந்த கல்யாணமாவது நடக்குமோ என்னவோ தெரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த அரசியை கல்யாணம் பண்ணால் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தின அந்த பாண்டியனோட குடும்பத்தை அவமானப்படுத்திடலாம், தலைகுனிய வச்சிடலான்னு அப்பா சொல்கிறாங்களே, இதுவும் நல்லா தான் இருக்குது. அந்த அரசி கூட நான் வாழலைனாலும் பரவாயில்ல, அப்பா சொன்னதுக்காகவாது அந்த அரசியை எப்படியாவது கல்யாணம் பண்ணணும். அரசிக்கு என்னை பார்த்தாலே சுத்தமாக பிடிக்காது. அப்படி இருக்கும்போது நான் போய் பேச போனாலோ இல்லை நான் வந்து விரும்புகிறேன்னு சொன்னாலோ கண்டிப்பாக பெரிய பிரச்சனையை செஞ்சிருவா. அந்த கதிர்கிட்டேயோ இல்லை அந்த அரசி அவள் அண்ணன்கிட்டேயோ சொன்னால் பெரிய பிரச்சனை வந்துடும். அதனால் அரசிக்கிட்ட நான் உன்னை விரும்புகிறேன்லாம் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. பிரச்சனை வந்துச்சுன்னா மறுபடியும் அரசியை எப்படியாவது நாம் போட்ட திட்டத்துலேருந்து காப்பாற்றிடுவாங்க அந்த பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே. அதனால் அரசிக்கே தெரியாமல் அவள் எங்கே போகிறா எங்கே வரான்னு எல்லாத்தையுமே கவனிக்கணும். அரசியை எப்படியாவது அவளுக்கே தெரியாமல் கூட்டிகிட்டு போய் அவள் கழுத்தில் எப்படியாவது தாலியை கட்டியாச்சுன்னா அப்புறம் நாம் நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பாண்டியன் எங்கள் முன்னாடி கையேந்தி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்பார்ல, அப்போ பேசிக்கிற அந்த பாண்டியனுக்கு அன்னைக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க என்னை பார்க்க வந்தப்ப எல்லாரும் முன்னாடியும் அந்த ராஜியும் அந்த பாண்டியனும் என்னை வெளுத்து வாங்கி எம்புட்டு அவமானப்படுத்தினாங்க. வந்த பொண்ணு வீட்டுக்காரங்க என் குடும்பத்தை பற்றி அவமானப்படுத்திட்டு பேசி அங்கேருந்து கிளம்பி போனதுக்கு காரணமே அந்த ராஜியும் அந்த பாண்டியனும் தானே. அப்படி இருக்கும்போது நான் அவங்க குடும்பத்தை சும்மா விட போகிறதே இல்லை. அப்பா சொன்னது நல்ல ஒரு திட்டம்தான், இதை எப்படியாவது நான் செஞ்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு குமார். இங்கே குமார் அவரோட ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறதுக்காக அங்கே போகும்போது இந்த விஷயத்த அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறாரு. எப்படியாவது அந்த அரசியோட கழுத்தில் தாலி கட்டணும், என் குடும்பத்தையே அவமானப்படுத்தின பாண்டியன் வீட்டில் உள்ள யாரும் சந்தோஷமாக இருக்கவே கூடாது. எங்கள் முன்னாடியே சந்தோஷமாக அவங்க சிரித்து பேசுகிறதும் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறதும் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அம்புட்டு கோவம் வருது. ஆனாலும் அந்த குடும்பத்தை ஒன்றுமே செய்ய முடியலையேன்னு நினைக்கும் போது எனக்கு என் மேலேயே அவ்வளோ மனவேதனையாக இருக்குது. ஏதாவது செய்யணும்னா நான் கண்டிப்பாக அந்த அரசி கழுத்தில் தாலி கட்டணும், அந்த அரசியை நான் கல்யாணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு குமாரோட ஃப்ரெண்டும், வேண்டாம் குமார், நீ மறுபடியும் மறுபடியும் பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களை ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற, அந்த கதிரா இருக்கட்டும், சரவணன், செந்தில் இவங்க எல்லாருமே உன் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு இருக்கிறதோ ஒரே ஒரு தங்கச்சி, அவளை வேற நீ கல்யாணம் பண்ணணுன்னு வச்சுக்க உன்னை சும்மாவே விட மாட்டாங்க. பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். நீ அப்படி செய்கிறது என்னவோ சரின்னு எங்களுக்கு தெரியவே இல்லைன்னு சொல்ல, அதுக்கு உடனே குமார், எனக்கும் தான் ராஜி ஒரே ஒரு தங்கச்சி, ஏன் அந்த கதிரை கூட்டிகிட்டு போய் என் குடும்பத்தை அவமானப்படுத்த அவன் கல்யாணம் பண்ணிக்கல, அப்போ நாங்கள் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு தானே நின்னோம். அதே மாதிரி அந்த பாண்டியன் குடும்பத்தையும் அவமானப்படுத்தணும்னா நான் அந்த கதிரோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணி அவன் முன்னாடியே நானும் மாலையும் கழுத்துமா வந்து நிற்கணும். அதை பார்த்து அந்த கதிர் அவமானப்பட்டு நிற்கணும். அதுக்காக தான் அவன் செஞ்சதையே நான் திருப்பி செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு குமார். அதுக்கு உடனே இங்கே குமாரோட ஃப்ரெண்ட்ஸும், நீ என்னவோ அவமானப்படுத்தணும்னு நினைக்கிற, ஆனால் நீ அப்படி செஞ்சால் உன்னை யாரும் சும்மா விடவே மாட்டாங்க. உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் நீ கம்பி என்ன வேண்டியதாக போயிடும். அதுவும் அந்த அரசியை பற்றி நீ சும்மா நினைக்காத. அவள் அவள் குடும்பத்துக்காகவே ரொம்ப நல்ல பிள்ளையாக வாழ்ந்துட்டுருக்கா. அது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் யாரும் அவகிட்ட போயிட்டு தான் விருப்பத்தை சொன்னது கூட இல்லை. அந்த பிள்ளை படிப்பு உண்டு வீடு உண்டுன்னு இருக்கு. நீ அவளை போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சினா சரிப்பட்டு வராது. வேற ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து உங்கள் அப்பா கிட்ட சொல்லி நீ கல்யாணம் பண்ணிக்க குமார். இந்த பிரச்சனையில் நீ தலையிடாத. உங்கள் அப்பா தான் அப்படி யோசிக்கிறாருன்னா நீயாவது சொல்லி புரிய வைக்கக்கூடாதா? இதெல்லாம் நம்ம நமக்கு தேவையா குமார்? ஏற்கனவே ராஜியவும் அந்த மீனாவையும் சரவணனோட கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக நீ கொண்டு போய் அங்கே எங்கேயோ வச்ச. ஆனால் அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக உன் தங்கச்சி மூலமாக வரப்போய் தான் வந்த பொண்ணு வீட்டுக்காரங்க கூட உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டு உனக்கு வந்து என் பொண்ணை தரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதே மாதிரி நீ ஒவ்வொரு தப்பையும் செஞ்சிட்டு இருந்தேன்னு வையேன், நீ நல்லபடியாக வாழவே முடியாது குமார். கொஞ்சமாவது திருந்தி வாழுடா, இதெல்லாம் தேவையில்லைன்னு குமாரோட ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் குமார் அதெல்லாம் முடியாது, நீ எனக்கு உதவி செய்யலைன்னா அப்புறம் வேறு ஆளுங்களெல்லாம் நான் செட் பண்ணி ஏதாவது செய்ய வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்லவும் அங்கே குமாரோட ஃப்ரெண்ட்ஸும் வேறு வழியே இல்லாமல் சரி நீ சொல்கிறத நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. இங்கே குமார் சொல்கிறாரு, அந்த அரசி எங்கே போகிறா எங்கே வரான்னு நம்ம கவனிக்கணும். அவள் அவள் ஃப்ரெண்ட்ஸோடு இல்லாமல் தனியாக வரும்போது அவளை எப்படியாவது நம்ம இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டோன்னு வையே, அவள் கழுத்தில் நான் தாலியை கட்டிடுவேன். தாலி கட்டினதுக்கப்புறமா அந்த அரசியால் ஒன்றுமே செய்ய முடியாது. அவள் எப்படியும் நான் சொல்கிறத கேட்டு தான் ஆகணும். அதுக்கப்புறமா இருக்க அந்த பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அரசி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயே காலேஜுக்கு போயிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வராங்க. யார்கிட்டேயும் பேசாமல் அவங்க பாட்டுக்கு ரொம்ப நல்ல பிள்ளையாக வந்து படிச்சுக்கிட்டு இங்கே பாண்டியனுக்கு எந்த ஒரு அவமானமும் தன்னால் வரக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அரசியும் வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. தான் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுகிறாங்க, படிப்பில் கவனமாக இருக்கிறாங்களே தவிர்த்து இந்த குமாரை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க அரசி. இங்கே குமாரும் சரியான சமயம் வந்து அமையும் போது ஏதாவது செய்யணும் இந்த அரசியை அப்படின்னு பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு வாட்டி அரசி இங்கே காலேஜ் போயிட்டு தனியாக வரும்போது இங்கே குமார் பின்தொடர்ந்து போக அங்கே வந்த கதிரும், என்ன அரசி தனியாக வர, எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸ் கூட தானே வருவேன்னு கேட்க, இல்லைண்ணா இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, பஸ்ஸே கிடைக்கல, அதான் தனியாக வரேன்னு சொன்ன உடனே இங்கே அரசி தனியாக வரதால கதிர் வேலைக்கு கூட போகாமல் கிளம்புன வேலைக்கு கூட போகாமல் அரசியை வீடு வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டு அப்புறமா போகிறாரு. இங்கே கதிருக்கு எப்பயுமே இந்த குமார் மேலே ரொம்ப சந்தேகமாகவே இருக்குது. இங்கே ராஜியவோ இல்லை மீனா அன்னிக்கோ இல்லை அரசிக்கோ இந்த குமாரால் எதுவுமே ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி இவங்க மூணு பேரையுமே எப்பயுமே நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு கதிர். வடிவுக்கிட்ட ரொம்ப நாள் பேசாமல் வடிவு மேலே ரொம்பவே கோவமாக இருந்த முத்துவேல் வடிவுக்கிட்ட நல்லபடியாக பேச ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்த சக்திவேலுக்கு அம்புட்டு கோவம் வருது. எங்கள் அண்ணன் என் பக்கம் நிற்பார், எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாருன்னு பார்த்தா வர வர வடிவு அண்ணி சொல்கிறத கேட்டுக்கிட்டு அந்த ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரில தெரியுது. இதெல்லாம் சரிப்பட்டு வரவே வராது. இந்த குமாருக்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன், நம்ம போட்ட திட்டத்தின் பிரகாரம் அரசியை நீ கண்டிப்பாக கல்யாணம் பண்ணணுன்ட்டு. அவன் அதுக்குண்டான எந்த ஏற்பாடையும் செய்ய மாட்டேங்கிறான். பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, என் அண்ணனும் அண்ணியும் கூட சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் நான் தான் என் பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையேன்னுட்டு இவ்வளோ மன வேதனையில் இருக்கேன். என்ன சொன்னாலும் இந்த குமாருக்கும் புரிய மாட்டேங்குதே, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு யோசிக்கிறாரு சக்திவேல். குமாருக்கே தெரியாமல் இங்கே சக்திவேல் ஆளுங்க எல்லாரையுமே செட் பண்ணி எப்படியாவது அரசியை அவள் தனியாக இருக்கும்போது நம்ம இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடணும். அப்புறம் குமாரை வர வச்சு அரசி கழுத்தில் தாலி கட்ட வச்சாச்சுன்னா அப்புறம் அந்த அரசியால் ஒன்றும் செய்ய முடியாது. என் வீட்டுக்கு மருமகளாக வந்து தான் ஆகணும். இங்கே அரசி மட்டும் என் வீட்டுக்கு மருமகள் ஆயிட்டானா பாண்டியனால் தாங்க முடியாமல் என் முன்னாடி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கணும். அதுக்கு நானே ஒரு முடிவெடுக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேலுக்கும் தெரியாமல் இங்கே குமாருக்கும் தெரியாமல் ஆளுங்க எல்லாத்தையுமே செட் பண்ணுறாரு சக்திவேல். அது மட்டும் இல்லாமல் இங்கே அரசி கோயிலுக்கு போயிட்டு தனியாக வரும்போது அங்கே சக்திவேல் செட் பண்ண ஆளுங்க அரசி தனியாக வந்துட்டு இருந்ததை பார்த்த உடனே அவங்கள இங்கே சக்திவேல் செட் பண்ண ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே பயத்தில் மயங்கின அரசியும் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒன்றுமே தெரியாமல் இருக்காங்க. அங்கே அரசி மயக்கமாக இருக்கும்போது அங்கே வந்த சக்திவேலும், இதுக்காக தான் இவ்வளோ நாள் காத்துட்ருந்தேன், இந்த பொண்ணு தான் என் வீட்டுக்கு மருமகளாக வரணுன்றதுக்காக தான் இத்தனை நாள் எல்லா வரனும் கை கூடி வர மாதிரி வந்துட்டு ஒவ்வொன்றும் தட்டி தட்டி போயிட்டே இருந்திருக்குது போல். இப்போ தான் என் பையன் குமாருக்கு ஏற்ற பொண்ணாக இல்லைனாலும் அந்த பாண்டியனோட பொண்ணையே கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன். எத்தனை நாள் தான் என் பையன் இப்படியே இருக்க முடியும்? யாரும் பொண்ணு தரவும் மாட்டேங்கிறாங்க. ஒவ்வொரு நேரம் பொண்ணு வீட்டுக்காரங்க வந்தாலும் எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்றா அந்த ராஜியும் பாண்டியனும். இனியும் காலம் வந்து தாழ்த்திக்கிட்டே போகக்கூடாது, ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு உடனே குமாருக்கு ஃபோன் பண்ணி அந்த இடத்துக்கு வர வைக்கிறாரு சக்திவேல். சக்திவேல் சொன்ன இடத்துக்கு குமார் வந்து பார்க்க அங்கே அரசி இருக்கிறத பார்த்த உடனே பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்னப்பா இது, நானே என் ஃப்ரெண்ட்ஸை வச்சு இப்படி ஏதாவது செய்யணும்னு பார்த்தா நீங்களே இவ்வளோ கூட்டிகிட்டு வந்துட்டீங்களாப்பான்னு சொல்ல, முதல்ல தாலியை கட்டுடா, அவள் கண்முழிச்சு பார்க்கும்போது நீ கட்டின தாலியை பார்த்து அவள் அழணும், அவள் என்ன செய்யறதுனே தெரியாமல் நிற்கணும். அந்த பாண்டியன் நம்மளை இப்படி தானே அவமானப்படுத்தினா அப்படின்னு சொல்லும்போது, அப்பா கொஞ்சம் பயமாக தான்ப்பா இருக்குன்னு சொல்ல, டேய் நான் இருக்கேன்டா பார்த்துக்கலாம், யார் வந்தாலும் நான் பேசிக்கிறேன்டா அப்படின்னு சொல்ல, இங்கே வேற வழியே இல்லாமல் கரெக்டாக இங்கே அரசி கண்முழிக்கும் போது சக்திவேல் முன்னாடியே குமார் தாலியவும் கட்டுறாரு. இதை எதிர்பார்க்காத அரசி, என்ன செய்கிறீங்க, எதுக்காக என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க? டேய் குமார், நீ எதுக்கு எனக்கு தாலி கட்டுற அப்படின்னு சொல்லி ரொம்ப சத்தமாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குமார், ஏய் வாயை மூடு, இனி நான் தான் உனக்கு புருஷன், அது மட்டும் இல்லாமல் நீ இனி எங்கள் வீட்டில் தான் இருக்க போகிற, நான் உன் கழுத்தில் தாலி கட்டிட்டேன், இனி உன்னை என்னை விட்டு யாராலையும் பிரிக்க முடியாது. என் தங்கச்சியை என்னை விட்டு உன் அண்ணன் பிரித்து கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்து என் குடும்பத்தை அவமானப்படுத்தினால அதே மாதிரி நானும் இப்போ உனக்கு கல் உனக்கு கல்யாணம் பண்ணிட்டேன், உன்னை உனக்கு தாலி கட்டிட்டேன், உன்னை உங்கள் அப்பாவாலையும் உன் அண்ணனாலையும் இனி என்னையும் என் குடும்பத்தையும் ஒன்றுமே செய்ய முடியாது. இனி தலை குனிஞ்சு நிற்க போறாரு பாண்டியன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே எதுவுமே பேச முடியாமல் அரசி ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே அரசி உடனே சக்திவேல் கிட்ட, என்னதான் நம்ம ரெண்டு வீட்டுக்கும் இடையில பெரிய பிரச்சனை போயிருந்தாலும் நான் என்னங்க செஞ்சேன் உங்களை, எதுக்காக என்னை கூட்டிகிட்டு வந்து உங்கள் பையனை இப்படி தாலி கட்ட வச்சிங்க? இந்த விஷயம் மட்டும் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் உங்களை யாரையும் சும்மாவே விட மாட்டாங்க. நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்னை விடுங்க, நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லவும் இங்கே அரசியை பார்த்து சக்திவேல் குமார்னு எல்லாருமே சிரிக்கிறாங்க. இப்படியே என் பையன் குமார் தான் உன் கழுத்தில் தாலி கட்டியிருக்கான்னு உன் அப்பா கிட்டேயும் உன் அண்ணனுக்கிட்டேயும் போய் சொல்லு, அவமானப்பட்டு நிற்கட்டும். என்னையும் என் பையனையும் என்னெல்லாம் பேச்சு பேசினா அந்த பாண்டியன் இன்னைக்கு இருக்கு அப்படின்னு சொல்ல அரசி அழுதுகிட்டே அங்கேருந்து பாண்டியனோட வீட்டுக்கு வராங்க. இங்கே அரசியோட கழுத்தில் தாலி இருக்கிறத கோமதி பார்த்த உடனே, ஏய் அரசி, என்னடி கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு போனேன், இப்போ என்னடி தாலியோட வந்து நிற்கிற, யாரடி இந்த தாலியை கட்டினது, என்ன அரசி ஆச்சுன்னு சொல்லி கேட்க அரசியை ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே பாண்டியனும், என்ன கோமதி அரசியை என்ன திட்டிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்ல வீட்டில் உள்ள எல்லாரும் வந்து பார்க்கும்போது அரசி கழுத்தில் குமார் கட்டின தாலி இருக்கிறத பார்த்துட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அரசி எதுவுமே பேசாமல் அழுதுகிட்டே நிற்க உடனே இங்கே ராஜியும், அரசி நான் தான் சொன்னேன்ல நீ வெளியில் எங்கே போனாலும் என்னை கூட்டிகிட்டு போ, இல்லை உங்கள் அண்ணன்க யாரையாவது கூட்டிகிட்டு போன்னுட்டு, இப்போ என்ன உனக்கு என்னதான் ஆச்சு, யார் உனக்கு கழுத்தில் இந்த தாலி கட்டினது கேட்க அரசி அழுதுகிட்டே, வேற யாரும் இல்லை, உங்கள் அண்ணன் குமார் தான் நம்ம குடும்பத்தை ஏதாவது செய்யணும், எங்கள் அப்பாவை அவமானப்படுத்தணுன்றதுக்காகவே, அது மட்டும் இல்லாமல் கதிரனை உங்களை கல்யாணம் பண்ணதால என்ன கல்யாணம் பண்ணி நம்ம குடும்பத்தை தலை குனிய வைக்கணுன்றதுக்காக குமார் இப்படி தாலி கட்டிட்டாரு, இது எல்லாத்துக்குமே காரணம் உங்கள் சித்தப்பா சக்திவேல் தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. இதை கேட்ட உடனே செந்தில் சரவணன் கதிர்னு கோபம் தாங்க முடியல. என்ன செஞ்சு வச்சிருக்கான் அந்த குமார், அன்னைக்கே சொன்னப்பா அவனை விடக்கூடாது, ஏதாவது செய்யணுன்ட்டு, இப்போ பார்த்தீங்களா நம்ம தங்கச்சியோட வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டான்ப்பா, என்னதான் நான் வந்து ராஜையை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அவன் வேணும்னே இப்படி செஞ்சுருக்கான்ப்பான்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் குமார் மேலே ரொம்பவே கோபமாக இருக்காங்க. இங்கே என்ன செய்யனே தெரியாமல் பாண்டியன் கண் கலங்கி போய் நிற்கிறாரு. ஒரு பக்கம் இங்கே கோமதியும், என்னடி அவன் இப்படி பண்ணிட்டானே, இப்படி நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே இங்கே கோமதியும், ஏய் அரசி என் கூட வா, என் அண்ணன் என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறான் போல, வர வர அவன் செய்கிற எதுவுமே சரி கிடையாது, இப்போ என் பொண்ணு வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டால அவனை சும்மா விடவே மாட்டேன்னு சொல்லிட்டு அரசியை கூட்டிட்டு அங்கே முத்துவேலோட வீட்டு முன்னாடி நின்று ரொம்ப சத்தமாக, ஏ முத்துவேலு சக்திவேலு வெளியில வாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இங்கே முத்துவேல் சக்திவேல் குமார் அப்பத்தான்னுட்டு எல்லாருமே வந்து நிற்கும்போது இங்கே அப்பத்தா சொல்கிறாங்க, ஏய் கோமதி என்ன உன் அண்ணன்களை மரியாதையே இல்லாமல் பேர் சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்ல உடனே கோமதி, வாயை மூடுங்கம்மா, உங்கள் பையன் என்ன செஞ்சு வச்சிருக்கான்னு பாருங்க, உங்கள் பேரனை தேவையில்லாமல் ஒரு வேலையை செஞ்சு வச்சிருக்கான், என் பொண்ணு காலத்தில் அந்த குமார் தாலியை கட்டியிருக்கான், யாரை கேட்டுமா அவன் அப்படி செஞ்சான்னு கேட்கும்போது இங்கே முத்துவேலுக்கும் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் ஒன்றுமே புரியாமல் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே குமாரும் தலை குனிஞ்சு போய் நிற்கிறாரு. சக்திவேல் உடனே, ஆமாம் என் பொண்ணு ராஜியை கூட்டிகிட்டு போய் உன் பையன் கதிர் கல்யாணம் பண்ணானே, யாரை கேட்டு அப்படி செஞ்சான், யாருக்கும் தெரியாம தானே எங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காக இப்படி பாண்டியன் திட்டம் போட்டு கொடுத்து அப்படி இந்த கதிர் செஞ்சான், அதே மாதிரி என் பையன் பண்ணதுலேயும் எந்த தப்பும் இல்லை, அதான் கல்யாணம் ஆயிடுச்சே, இன்னும் எதுக்கு ஓன் பொண்ணை ஓன் வீட்டில் வச்சிருக்க, என் மருமகளை என் வீட்டுக்கு அனுப்பு அப்படின்னு சொல்ல இங்கே பாண்டியன் தலை குனிஞ்சு அழுதுகிட்டே நிற்கிறாரு. இங்கே அரசியும் இல்லைப்பா நான் எங்கேயும் போக மாட்டேன் உங்களை விட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த குமாரை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, இவன் வேணும்னே தான்ப்பா இப்படி தாலி கட்டியிருக்கான், எனக்கு இந்த தாலியும் வேண்டாம் இந்த வாழ்க்கையும் வேண்டாம்ப்பா, நான் நல்லா படிக்கணும், நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய பதவிக்கெல்லாம் போகணுன்னு ஆசைப்பட்டேன், இப்படி பண்ணிட்டானேப்பா இந்த குமார், நீங்கள் அழாதீங்கப்பா, நான் எந்த தப்புமே செய்யலைப்பா அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் அரசியும் இங்கே வந்து கண் கலங்கி போய் நிற்கிற பாண்டியனை பார்த்து அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே கோமதி ரொம்ப கோவத்தில் அங்கே போய் குமாரை வெளுத்து வாங்குறாங்க. என்னடா செஞ்சு வச்சிருக்க, என்னதான் இருந்தாலும் நம்ம ரெண்டு குடும்பத்துக்கு இடையில பிரச்சனை இருந்தாலும் இப்படியாடா செய்வேன், என் பொண்ணு வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டியேடா அப்படின்னு சொல்லி ரொம்ப வெளுத்து வாங்குறாங்க. குமார் இப்படி செஞ்சதால இன்னும் ரொம்ப பெரிய பிரச்சனையெல்லாம் வருது. உடனே அரசி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்மளால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனை வருது, என் கழுத்தில் இந்த தாலி இருக்க போய் தானே குமாரும் இந்த ராஜியோட சித்தப்பாவும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, என் அப்பாவை யாராலையும் அவமானப்படுத்த முடியாது, இதுக்கு ஏதாவது நான் ஒரு முடிவு எடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு அங்கே பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கப்ப எல்லாரும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சத்தமாக சொல்கிறாங்க அரசி. உடனே இங்கே பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா, நான் என்றைக்குமே உங்கள் பொண்ணு தான், இவன்லாம் என் கழுத்தில் தாலி கட்டிட்டா இவன் கூட நான் சேர்ந்து வாழ்ந்துருவேனா, இங்கே கதிரண்ணனும் ராஜி அண்ணியும் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அதனால் நம்ம வீட்டில் ஒன்று சேர்ந்து வாழ்கிறாங்க, இவன் என்னை விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணலை, நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காகவும் உங்களை இப்படி தலை குனிஞ்சி அழ வைக்கிறதுக்காகவும் கல்யாணம் பண்ணான், அப்புறம் எப்படிப்பா இந்த தாலியை நான் ஏற்றுக்க முடியும்? இங்கே கதிரண்ணனும் ராஜி அண்ணியும் விரும்பி கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்க, நம்ம வீட்டில் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் அந்த குமார் என் மேலே உள்ள விருப்பத்தில் தாலியை கட்டலப்பா, உங்கள் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தணும், உங்களை இப்படி எல்லாரும் முன்னாடி அழ வைக்கணுன்றதுக்காக தான்ப்பா தாலி கட்டினா, இந்த தாலி எனக்கு எதுக்குப்பா, இந்த தாலியை கட்டின உடனே நான் சந்தோஷமாக போய் அவன் வீட்டில் வாழ்வேன் நினச்சால அவன் நினைக்கிறது என்றைக்கும் நடக்கவே நடக்காதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் போட்ட திட்டத்தை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காக குமார் கட்டின தாலியை கழட்டி ரொம்ப கோபமாக இருந்த அரசி அந்த தாலியை குமாரோட முகத்திலேயே வீசுகிறாங்க. நீ கட்டின தாலியும் வேண்டாம், என் வாழ்க்கையில் நீ என்றைக்கும் வரவும் வேண்டாம், இந்த தாலி எனக்கு பிடிக்காம நீ கட்டினது, நான் விரும்பி ஏற்றுக்கிட்டு இருந்தா கூட ஏதோ உன் கூட வந்து வாழலான்னு நான் ஆசைப்பட்டிருப்பேன். அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பாவோட கனவை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு உன் கூட வந்து வாழ்வேன்னு நினச்சியா? இப்போ சொல்கிறேன், எனக்கு கல்யாணமே ஆகலைனாலும் பரவாயில்ல, எனக்கு என் அப்பா அம்மா அண்ணன் அண்ணின்னு இவங்க மட்டும்தான் முக்கியம். நீ சொல்கிறபடியோ இல்லை நீங்கள் செ போட்ட திட்டத்தின்படியோ என்றைக்கும் உங்கள் வலையில் நான் மாட்டவே மாட்டேன், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா வாங்கப்பா, நீங்கள் அழாதீங்கப்பா, அந்த தாலி அது தாலியே கிடையாதுப்பா, அப்படி இருக்கும்போது அந்த தாலியாக தான்ப்பா அவன்கிட்ட கொடுத்துட்டேன் நான், நீங்கள் வாங்கப்பா, என்னை வச்சு உங்களை அவமானப்படுத்தணும்னு நினச்ச அவங்கள நான் சும்மா விட போகிறதும் இல்லை, இந்த குமார மேலேயும் குமாரோட அப்பா மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்கள என்ன செய்கிறேன்னு பாருங்கன்னு சொல்ல முத்துவேல் ரொம்பவே கோவமாக என்றைக்கும் இல்லாமல் தன்னுடைய தம்பி சக்திவேலை வெளுத்து வாங்குறாரு, பலார் பலார்னு வைக்கிறாரு. குமாரையும் விட்டு வைக்காம பலார் பலார்னு வைக்கிறாரு.
என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க ரெண்டு பேரும்? ஏற்கனவே நம்ம குடும்பம் அவமானப்பட்டு நின்னது பத்தாதுன்னுட்டு பாத்தியா அந்த பொண்ணு அரசி எவ்வளோ தெளிவான முடிவு எடுத்திருக்கான்னுட்டு. உன் பையனுக்கு தான் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேனேடா, இப்படி செஞ்சுட்டீங்கல்ல. அந்த பொண்ணு எடுத்த முடிவு தான் சரி. இப்படி விருப்பமே இல்லாமல் ஒரு பொண்ணோட கழுத்தில் தாலி கட்டினா அவள் நம்ம குடும்பத்தில் வந்து நல்லபடியாக வாழ்வாளா? இதை கூட புரிஞ்சுக்காம இப்பயும் அவமானப்பட்டு நிற்கிறது நீங்கள் தான். அந்த அரசி உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்னு சொல்கிறா. ரெண்டு பேரும் போய் கம்பி எண்ணிங்கன்னா உங்களை பார்க்கறதுக்கோ இல்லை உங்களை வெளியில் கொண்டு வரதுக்கோ நான் என்னைக்கு வரவே மாட்டேன். இப்படி அவமானப்படுத்திட்டீங்களே அப்படின்னு ரொம்பவே கோவமாக முத்துவேல் பேசிகிட்டு இருக்க உடனே அப்பத்தா குமார்கிட்ட, டேய் என் பேத்தி ராஜி அந்த பாண்டியன் வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காடா. அவங்க ரெண்டு பேரும் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தலை நீ உன் பையன்கிட்ட சொல்லி இந்த குமாரை வந்து தாலி கிட்ட வச்சிருக்க. அப்புறம் எப்படிடா அந்த பொண்ணு நம்ம வீட்டில் வந்து சந்தோஷமா வாழும்? ஏன் சக்திவேலு நீ மட்டும் இப்படி செஞ்சிட்ருக்க அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப கோவமாக குமாரையும் சக்திவேலையும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே வந்து அரசியும், நான் இந்த விஷயத்தை அப்படியே விட போகிறதில்ல, நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சேன் அந்த சக்திவேலும் குமாரும் வெளியில் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக கம்பி என்னாதான் அவங்களுக்கு நான் யாருன்னு புரிய வரும்னு சொல்லிட்டு ராஜியவும் கூட்டிகிட்டு போய் அங்கே குமார் மேலேயும் சக்திவேல் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அங்கே வந்த போலீஸும் என்ன ஏதுன்னு விசாரிக்க குமார் செஞ்ச எல்லா விஷயமும் தெரிய வருது. சக்திவேல் ஆளுங்களை அனுப்பிவிட்டு இப்படி ஒரு வேலை செஞ்சுருக்காருன்னுட்டு இங்கே அரசி சொன்னதால் அரசி முன்னாடியே வீடு தேடி வந்த போலீஸும் சக்திவேலையும் இங்கே குமாரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே அரசி, அப்பா நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா, இனி எனக்கு கல்யாணம் ஆகலைனாலும் பரவாயில்ல, நான் உங்கள் வீட்டு பொண்ணா உங்கள் கூடயே இருக்கதான்ப்பா ஆசைப்படுறேன். இப்படிப்பட்டவங்களெல்லாம் நம்ம சும்மா விடவே கூடாதுப்பா, நல்லா உள்ளே போய் கம்பி எண்ணட்டும், அப்பையாவது இவங்களாம் திருந்தி வராங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க அரசி. இங்கே பாண்டியன் ஒரு பக்கம் கண் கலங்கி போய் நிற்கிறாரு. என் பொண்ணு அரசி இவ்வளோ தைரியமாக எனக்காக இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறாளேன்னு இவளை பார்த்து பெருமைப்படுறதா, இல்லை என் பொண்ணு வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கும் என்ன அவமானப்படுத்துறதுக்கும் இந்த சக்திவேலும் குமாரும் இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்காங்கன்னு இதெல்லாம் நினச்சி நான் வந்து அவமானப்பட்டு நான் மனவேதனைப்படுறதான்னு தெரியலையேன்னு சொல்லி ஒன்றுமே பேச முடியாமல் அழுதுகிட்டே நிற்கிறாரு இங்கே பாண்டியனும். வீட்டில் உள்ள எல்லாருமே இந்த குமார் இப்படி செஞ்சுட்டானேன்னு சொல்லி இங்கே ஒரு பக்கம் மனவேதனையில் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அரசி நம்ம குடும்பத்துக்காக இவ்வளோ அழகாக தெளிவான முடிவை இவ்வளோ தைரியமாக எடுத்திருக்காளேன்னு சொல்லி அரசியை நினச்சி எல்லாருமே பெருமைப்படுறாங்க.